வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த உண்மையான மனதை வருடும் கதையை சொல்ல போறேன். ஒரு சாதாரண பெண்ணின் அசாதாரண பயணம் இது. அவளுக்கு வாழ்க்கை எளிதா இல்லை. அவள் சிறு வயதிலிருந்து எதிர்கொண்ட சிரமங்கள், தோல்விகள், மறுப்பு எல்லாம் அவளை உடைக்க முயன்றது. ஆனா அவள் ஒவ்வொரு முறையும் விழுந்தாலும் எழுந்தாள். அவளுக்கு வீட்டில் ஆதரவு இல்லை. பெண்ணே, நீ என்ன பண்ண போற என்ற கேள்வி அவளின் காதில் ஒலிக்குமே தவிர ஊக்க வார்த்தை ஒலிக்கவே இல்லை. ஆனா தோழியே, அவளின் உள்ளத்திலிருந்து ஒரு குரல் மட்டும் ஒருபோதும் மௌனமா இல்ல. உன்னால் முடியும், இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணுன்னு. அவள் வேலை தேட ஆரம்பிச்சா. தோல்விகள் வந்தது. நண்பர்கள் விலகினார்கள், சொந்தங்கள் பின் திரும்பினார்கள். ஆனா அவள் மனசை உடக்கல. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டாள். அவள் சொல்லிக்கிட்டாள், இது முடிவு இல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். ஒரு நாள் அவள் தன்னோட கண்ணாடி முன் நின்று சொன்னாள், நான் என் வாழ்க்கையை நானே மாற்றப் போறேன். அந்த நாள் அவளுக்கு பிறந்த நாள் மாதிரி ஆனது. அந்த ஒரு முடிவுதான் அவளின் வாழ்வை முழுவதும் மாற்றிவிட்டது. அவள் தினமும் சிறிய முயற்சிகள் செய்தாள். காலை எழுந்தவுடன் positiveaffirmations சொன்னாள். நான் வலிமையானவள், நான் தன்னம்பிக்கையுள்ளவள், என்னால் முடியும். மெல்ல மெல்ல அவள் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அவள் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டாள். தன்னம்பிக்கையோடு பேச கற்றுக்கொண்டாள். அவள் வேலை பெற்றாள். அவள் அவளின் குடும்பத்தை அவளை நம்ப வைத்தாள். அவள் வெற்றி பெற்ற பின் கூட அவள் தன்னம்பிக்கையை ஒருபோதும் விடல. அவள் இன்று பல பெண்களுக்கு ஒரு முன்மாதிரி. தோழியே, இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நீயும் இதே மாதிரி பல சவால்களை சந்தித்து கொண்டு இருக்கலாம். ஆனா நினைச்சுக்கோ, வாழ்க்கை நம்மை சோதிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அது நம்ம வலிமையை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு தான். நீயும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். அது இன்றா இல்லை நாளையா என்று முடிவு பண்ற நேரம் இது. நினைவில் வை தோழியே, ஒரு பெண் தாம தன்னம்பிக்கையோட எழுந்தால் அவள் வாழ்க்கை மட்டும் இல்ல, ஒரு தலைமுறையும் மாறும். இது உங்க மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல பெண்களுக்கு இந்த கதையை சேர்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க தோழியே. நான் உங்களின் தோழியே பேசுகிறேன். மீண்டும் ஒரு வலிமையான கதையோடு சந்திப்போம்.